ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் அகர் அகர் வச்சு எப்படி ஜெல்லி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி ஜெல்லி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இந்த அகரகரை வந்து கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து ஊற வச்சிடணும். நாங்கள் வந்து கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டோம். நல்லா ஊறிடுச்சு. இப்போ வாங்க நம்ம ஜெல்லி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி இருக்கணும். பார்த்தாலே கண்ணாடி மாரி இருக்குது. வச்சுக்கலாம்.
இப்போ சொல்லு.
அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சோம்ல, இதை எடுத்து இதில் வச்சிடலாம். ஸோ நான் ஊற வைக்கும் போதே இதை நல்லா ஒன் டைம் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இந்த தண்ணி வந்து எவ்வளோ அளவுனா உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு ஜெல்லி வேணுமோ அவ்வளோக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து ஜெல்லினா எனக்கும் ஹர்னிக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கிட்டேன். ஹர்னி வந்து ஊருக்கு போயிட்டா. ஸோ அதனால் அவள் வீடியோவுக்கு வரல. நான் மட்டும்தான் அந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஹர்னி வந்து போகும்போதே ஜெல்லி செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊருக்கு போகிறதுக்கும் ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடியே அகரகர்லாம் அம்மா கிட்ட சொல்லி வாங்கி வீட்டில் வச்சுட்டு தான் போனான். ஸோ வீடியோ எடுக்க தான் கொஞ்சம் டைம் இல்லை. அதனால் நாங்கள் ஜெல்லி செய்யலை. இப்போ ஹர்னி ஊருக்கு போயிட்டா, நாளைக்கு ஹர்னி வந்துடுவா. ஸோ அதனால் நாங்கள் செஞ்சு வைக்க போகிறோம். ஹர்னிக்கு சர்ப்ரைஸாக செஞ்சு வைக்க போகிறோம். ஹர்னிக்கு ஜெல்லினா ரொம்ப பிடிக்கும். அதனால தான் செஞ்சு வைக்க போகிறோம். அது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வெயிட் பண்ணணும். இந்த அகரகர் வந்து நல்லா தண்ணியோட தண்ணியாக கரையணும். இது கரையிற வரைக்கும் நம்ம கொதிக்க வைக்கணும். இது எப்படியும் கரையிறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் 8 மினிட்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் இது நல்லா கரைஞ்சக்கப்புறம் இதில் சர்க்கரை சேர்த்து இறக்கிடலாம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம்னா, நம்ம ஜெல்லி மட்டும் செய்ய போகிறதில்ல, ஃப்ரூட் ஜெல்லி தான் செய்ய போகிறோம். உங்கள் வீட்டில் எந்த ஃப்ரூட் இருக்கோ அந்த ஃப்ரூட் எடுத்துக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து பச்சை திராட்சையும் பன்னீர் திராட்சையும் தான் இருந்துச்சு. அதை வச்சு தான் நாங்கள் இது ஜெல்லி செய்ய போகிறோம். செய்யும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். நாங்கள் கிண்டி விட ஆரம்பித்து ஒரு 5 மினிட்ஸ் ஆச்சு. கரைஞ்சிடுச்சு. இன்னும் கொஞ்சம் குட்டி குட்டி பீசஸாக இருக்குது. அதுவும் நல்லா கரையணும். கரைஞ்சிருச்சு ஒரு ஆள். இன்னும் நல்லா கரைஞ்ச மாதிரி ஜெல்லி சூப்பராக வரும். அதனால தான் விடாமல் கிண்டி விட்டுட்டே இருக்கேன்.
இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். எங்களுதெல்லாம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ சர்க்கரை போட்டு இறக்க வேண்டியதுதான். சேர்த்துக்கோங்க. நீங்கள் எவ்வளோ அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கீங்களோ அவ்வளோ அளவுக்கு தான் சர்க்கரை சேர்க்கணும். எங்களுக்கு கொஞ்சம் இனிப்பு அதிகமாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அதனால் ஜீனியும் இப்போ நல்லா கரையணும். ஜீனி ஒரு 2 நிமிஷத்துலேயே கரைஞ்சிடும் ஈஸியாக. நல்லா கரைஞ்சக்கப்புறம் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஜீனி போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் வேணுமான்னு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. ஊற்றிட்டோம் ஆர்வத்தில், அதனால் இனிப்பு கம்மியாக இருக்குது. இனிப்பு எங்களுக்கு கம்மியாக இருக்குது, அதனால் இன்னொரு கரண்டி இதே மாதிரி போட்டுக்கிறேன். நான் வந்து பன்னீர் திராட்சையும் பச்சை திராட்சையும் எடுத்திருக்கேன். இதை வந்து இப்போ 2 கப்பில் இது டெக்கரேஷன் பண்ணிகிட்ருக்கேன். அந்த இது கொட்டுறதுக்காக ஃப்ளவர் ஷேப்க்கு எனக்கு தெரிஞ்சது போட்டுட்ருக்கேன். இந்த கிரேப்ஸு பச்சை திராட்சை வந்து 2ஆக கட் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு திராட்சையை 2ஆக கட் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் டெக்கரேட் பண்ணிகிட்ருக்கேன். நாங்கள் வந்து டெக்கரேட் பண்ணோம். போதுமா? நாங்கள் வந்து டெக்கரேட் பண்ணோம். பண்ணிகிட்டே இருக்கும்போது பன்னீர் திராட்சை உருண்டு உருண்டு ஓடிடுச்சா, அதனால நாங்கள் டெக்கரேஷனே பண்ணலை. கடுப்பாகி பண்ணாமல் விட்டுட்டோம். ஃப்ரூட்ஸ் இருந்தால் அழகாக இருக்குன்ட்டு பண்ணலை. ஸோ இதில் வந்து அந்த கேசரி பவுடர் வந்து லைட்டாக கொட்டிக்கிட்டோம் கலருக்காக. ஒயிட்டாக வந்துட்டு வச்சா நல்லா இருக்காது அப்படின்னு கொஞ்சம் மீந்துச்சு, அதனால தான் கலர் கொட்டிக்கிட்டோம். ஓகே இல்லையா, அது வந்து நல்லா சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நாங்கள் வந்து ஒரு 1 மணி நேரம் அப்படியே வச்சுருந்தோம். சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து இதை கட் பண்ணி பார்க்கலாம். இதை வந்து நாளைக்கு ஹரணி வந்தோடனே சாப்பிட்டுக்கலாம். இதை நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். வாங்க கட் பண்ணி பார்க்கலாம். வாங்க கட் பண்ணலாம். இங்கே கிட்டக்க வாங்களேன். இருங்க வர்றேன். வா, ஃபஸ்ட்டு ஒரு கிரேப்ஸ் வளைக்கிட்டு போகுது. ஜெல்லி வளர்ந்துருச்சு பாருங்க.
செம்மையாக இருக்குது ஜெல்லி, ரொம்ப இனிப்பாகவும் செம்மையாக இருக்குது. இது வந்து ஃப்ரூட்ஸ்லாம் போட்டதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டெக்கரேஷன் மாதிரி இருக்குது. நாங்கள் முன்னாடி செஞ்சதெல்லாம் வந்து ஃப்ரூட்ஸ்லாம் போடல, நார்மலாக தான் செஞ்சோம். இப்போ வந்து ஃப்ரூட்ஸ்லாம் போட்டு செஞ்சுருக்கோம். இது உடையுது, எனக்கு கட் பண்ணவே தெரியல. இந்த ஜெல்லி கேக் மாதிரி அப்படியே செய்ய போகிறோம். எப்படி கட்டிட்டேன் வந்துருக்குமா? வரல. வாவ், ஜெல்லி மாதிரி இருக்கு. இந்த பவுலில் இருக்கிற டெக்கரேஷன்லாம் இந்த ஜெல்லியில் அப்படியே வந்துருக்கு. வா, இருங்க, அதை கேக் மாதிரி கட் பண்ணி சாப்பிடலாம். இது சூப்பராக இருந்துச்சு பாருங்க, கேக் மாதிரி. சொல்லவே வேணாம், நாங்கள் நினச்சதை விட சூப்பராகவே வந்திருக்கு ஜெல்லி. எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த கடற்பாசிலாம் வந்து அகரகர், அந்த கடற்பாசி தான் அகரகர்னு சொல்லுவாங்க, அகரகரை தான் கடற்பாசின்னு சொல்லுவாங்க. இது வந்து சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்கும். ஸோ வாங்கி கண்டிப்பாக ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். So bye guys, thank you for வாட்சிங். இது வரைக்கும் எங்கள் வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Bye guys, thank you for வாட்சிங். நிறைய பேர் எங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Bye guys, thank you for வாட்சிங்.